அதே போல் பெண்கள் மிகவும் எச்சரிக்கையாக இந்த ஆடி மாசத்துல இருக்கணும். பூர்வீக சொத்துக்கள் தடங்கள் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல நல்ல செய்தி ஆனால் வந்து சேரும். இந்த காதல் சமாச்சாரங்கள் எல்லாம் கொஞ்சம் இழுபறி நிலை இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக இருக்கும். மற்றபடி இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது ஆடி மாசத்துல ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் ஃபுல்லாகவே நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாமே குரு சுவாமி என்ன சொல்லியிருக்காங்க, குருஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதே மாதிரி பண்ணுங்க, ஒரு ஒரு விஷயமும் பண்ணுங்க, அடுத்தடுத்து சக்ஸஸாக உங்கள் வாழ்க்கையில் வருவீங்க. வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் 30லிருந்து அதிகபட்ச 40% வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும், சில பேருக்கு 60% பலிக்க, சில பேருக்கு எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை, நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படி உங்களுடைய லக்னப்படி உங்களுடைய கிரக கட்டங்கள் என்ன இருக்குது, இப்போ என்ன திசையில் நீங்கள் பிறந்தீங்க,